நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இப்போ இந்த விஜய் பற்றி பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கு நமது நண்பர் ஒருத்தர் கபிலன் ஒரு சகோதரர் வந்து அவர் ஒரு பதில் பதிவு போட்டிருக்கிறாரு. அந்த பதிவை படிக்கிறேன் கேளுங்க. அரசியல் ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்க்கு இல்லை, அதாவது அரசியல் ராக்கெட் சயின்ஸ் இல்லையா. நீ சொல்கிற மாதிரி அரசியல்வாதிகள் தப்பு பண்ணுறதை எதிர்க்க முடியல, புதுசாக வர்ற ஒருத்தரை பயமுறுத்த ட்ரை பண்ணுற, இதுதானா நீ தெரிஞ்சுக்கிட்ட அரசியல்? கடைசி வரை அந்த ரெண்டு நாய்கள் மட்டும்தான் குடும்பம் குடும்பமாக கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கணும், எவனுமே வரக்கூடாது. எவனாச்சும் வந்தால் அட்வைஸ் மயிறு பண்ண கிளம்பிடுறீங்க. விஜய்க்கு ஓட்டு போடணுமா வேணாமான்னு மக்கள் முடிவு பண்ணட்டும். உனக்கு சொசைட்டி மேலே அக்கறை இருந்தால் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டை கேள்வி கேளு அப்படின்னு கபிலன்னு ஒரு தோழர் வந்து பதிவு போட்டிருக்கிறார். முதல்ல அந்த கபிலனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பதிவு போட முயற்சி பண்ணதுக்கு நன்றி. என்னென்னா உங்கள் எல்லாத்துக்குமே சமுதாயத்து மேலே அக்கறை இருக்குது, இல்லைங்கள. ஆனால் பொதுவெளியில் ஒரு நாகரிகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு அரசியல் கட்சியிலேயுமே நல்ல மூத்த அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க. அதனால் அந்த கொஞ்சம் அநாகரிகமான வார்த்தையை தவிர்த்துருந்துருக்கலாம். அப்புறம் கபிலன் சாருக்கு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, நானுமே புதுசாக ஒரு நல்ல அரசியலை தான் எதிர்பார்க்குறேன். எனக்கும் தான் இந்த அரசு மேலே முரண்பாடுகள் இருக்குது. நீங்கள்லாம் பண்ணியிருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கோட்டருக்கு 10 ரூபா ஏற்றி வாங்குறத நான் எதிர்த்திருக்கேன். பல இடங்கள்ல சண்டை போட்டிருக்கேன். சண்டை போட்டு சண்டை போட்டு எவ்வளோதான் சண்டை போடுறது, அப்படியே அது அப்படியே நீத்து போயிடுச்சு. அந்த குணமே நீத்து போயிடுச்சு. சப்போர்ட்டு எல்லாருமே பண்ணணும், ஒருத்தர் மட்டுமே போய் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல. நான் பண்ணியிருக்கேன் 2 முறை 100க்கு போன் போட்டு போலீஸ் வந்து எனக்கு அந்த 10 ரூபா எக்ஸ்ட்ரா இல்லாமல் எனக்கு குவார்ட்டர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. 2 முறை பண்ணியிருக்கேன். அப்படியே பண்ணிகிட்டேவா நிற்க முடியும் நான்? அப்படி நான் சில இடங்கள்ல போராடக்குள்ள அங்கே சுற்றி உள்ள உங்களை போல நபர்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த அரசை நான் கேள்வி கேட்கறது? ஒரு தனி மனிதனா எப்படி எதிர்க்க முடியும்? எந்த ஒரு கூட்டமைப்பு தான் எந்த ஒரு மாற்றத்தையுமே கொண்டு வர முடியும். அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க. ஆனால் சரி, இப்போ நான் என்னுடைய பதிவுகள் ஏதோ திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சிங்க, ஆதரவு தான் வச்சிங்க. ஏன் ஆதரவு? எனக்கு பிடிக்காதது தான் திமுக. நான் ஒன்றும் திமுகவுடைய தொண்டன்லாம் கிடையாது. ஆனால் ஏன் என்னுடைய பதிவுகள் எல்லாமே அதுக்கு ஆதரவு போல இருக்குன்னாக்க, மிகப்பெரிய தீய சக்தி ஒன்று உள்ளே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த ஊழல், இந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே நம்ம அப்புறம் தான் பார்த்துக்கணும். அந்த தீய சக்தி இங்கே வந்து நம்ம மேலே ஏறி உக்காந்துட்டால் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எந்த விஷயத்தையும் நீங்கள் கேள்வி கேட்கணும்னு நினைக்க கூட முடியாது. இன்னைக்கு போடுறீங்களே இந்த பதிவு, அந்த 2 நாய்ங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டீங்கல்ல, அந்த மாதிரி கூட போட்டுற முடியாது. அந்த மாதிரியான ஒரு தீய சக்தி. என்னன்னா உங்களுக்கெல்லாம் இன்னும் இந்த இந்தியாவோட அரசியல் இன்னும் புரியல உங்களுக்கு. தமிழ்நாடை மட்டும் பார்க்குறீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே எதை நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ ஒரு அரசு கிட்டத்தட்ட ஒரு 100 கோரிக்கைகள் வைக்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தருவோம்னு வைக்கிறாங்க. சரி, அந்த 100 கோரிக்கைகளில் 85 கோரிக்கைகளை நிறைவேற்றிடுறாங்க. அதை பற்றி யாருமே வந்து கவலைப்படுறதில்ல, அதை பார்க்கறதில்ல, அதை கேட்கறதில்ல. அதுக்கான எந்த ஒரு இதுவுமே கிரெடிட்டுமே நீங்கள் கொடுக்கறது கிடையாது. ஆனால் அந்த மீதி 15 இருக்கு இல்லையா, அந்த 15 நிறைவேற்றாமல் இருக்கிறத மட்டுமே தலையில் தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்கீங்க. இந்த 15 மட்டுமே சுமக்கிற உங்களுக்கு இந்த அரசு எத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கிறாங்கன்றத கணக்கு போட்டு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதெல்லாம் உங்கள் நாலேஜில் கிடையவே கிடையாது. உங்கள் காதில் ஒருத்தன் வந்து ஓதுறான், இதெல்லாம் பண்ணலை இதெல்லாம் பண்ணலைன்ட்டு, அதை தூக்கிட்டு நீங்கள் சுமக்கிறீங்க. இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளில் சில விஷயங்கள் இவங்க இன்னும் முன்னெடுக்கவே இல்லைன்னு வச்சுக்கேன், அது ஒரு பிரச்சனை. ஆனால் இவங்க முன்னெடுக்கிறதுக்கு தயாரான பிரச்சனைகள், இப்போ நீட்டு போன்ற அந்த விலக்குக்கு இவங்க ஒரு மனு தாக்கல் பண்ணும்போது அதுக்கு அதிமுக வந்து ஒத்துழைப்பு கொடுக்காம தானே அது தடையில் நின்றுச்சு, அது நிறைவேற்ற முடியாமல் போணுச்சு. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சிக்காம நீங்கள் வந்து பழி போடுறதுலேயே இருக்கீங்க. பழி போடுறதுல இருக்காதீங்க, போராடுங்க, தப்பு கிடையாது. இந்த அரசு நமக்கானது, நம்ம போராடுவோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை களைவோம். அதை விட்டுட்டு அரசியல் அறிவே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து எனக்கு சிஎம்மா நான் ஆக்குவேனா? நான் எனக்கு அந்த சிஎம் கீழே உட்காருவேனா? அரசியல் அறிவு, ஒரு பொதுக்கூட்டம் எப்படி போடணும், ஒரு பரப்புரை நிகழ்ச்சி எப்படி நடத்தணும், அதுக்கு முன் பிளானிங்கே இல்லாமல் பண்ணின ஒருத்தரை வந்து இந்த சிஎம் ஆக்கிட்டு அவருக்கு கீழே நான் உட்காரணுமா? நாளைக்கு இவர் எப்படி ஆட்சி பண்ணுவார்? தெரியாது. ஜென்ரல் நாலேஜ் வேணாம். சின்ன சின்ன வயசுல இருந்தே எந்த களத்துலையும் நின்னவர் கிடையாது. எந்த ஒரு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பேரழிவு இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் எதுக்குமே குரல் கொடுத்தவர் கிடையாது. சாதாரண ஆணவ கொலைக்கு குரல் கொடுக்க முடியல, பயம். அதை தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ஸ் போட முடியல. அந்த மற்ற ஜாதிகளில் உள்ளவங்களாம் அந்த மேற்பட்ட ஜாதின்னு சொல்லப்படுகிற அவங்கள நிறையாவே அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க தப்புன்ட்டு. ஆனால் ஒரு இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே சிஎம் ஆகணும்னு நினைக்கிறவர் அதுக்கு எதிர்ப்பு கூட குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நாங்களும் மூன்றாவது அரசியலை எதிர்பார்க்குறோம், மூன்றாவது ஒரு கட்சியவும் நல்ல கட்சியை எதிர்பார்க்குறோம். அதுக்காக தற்குறிக்கிட்டெல்லாம் நாட்டை ஒப்படைச்சிட முடியாது. ஏன்னா அப்படி உங்களை போல நிறையா பேர் சேர்ந்து யாராவது ஒப்படைச்சிட்டிங்கன்னா தலையெழுத்து நாங்களும் அனுபவிச்சாகணும். இன்றைக்கி எப்படி மோடிக்கு கீழே நம்ம அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்கோம், அந்த மாதிரி மோடி கூட யாரும் மக்கள் தேர்ந்தெடுத்து வரல, திருட்டுத்தனமாக வந்திருக்கிறாங்க. ஏன்னா அதை கூட இங்கே இருந்து எதிர்க்கிறதுக்கு பெரும்பான்மையான சக்திகள் இல்லாத அளவு அடைச்சி வச்சுட்டாங்க. அதை எதிர்க்கவே முடியாத அளவு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி கிரிமினலான வேலை செஞ்ச அந்த ஒரு கிரிமினல் கூட்டம் தமிழ்நாட்டை ஆள வந்துடக்கூடாதுங்கிறதுல நாங்கள் அக்கறையாக இருக்கோம். அந்த அக்கறை தான் இது, அதனுடைய வெளிப்பாடு தான் இது. எங்களுக்கு விஜய் எதிரி கிடையாது. திமுக ஒன்றும் எங்களுக்கு பரம்பரை இது கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது. இதை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதை எதிர்க்கிறோன்றதுக்கு. ஏன் சீமான் கட்சி ஆரம்பிச்சப்ப எதிர்த்தோமா என்ன? கிடையாது. அந்த ஆள் களப்பணி செஞ்சான், இறங்குனான், களப்பணி செஞ்சு சீமானுக்கு இப்போ இருக்கிற கூட்டம் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கிடையாது. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய ரசிகர்கள்ன்ற கூட்டம் இருக்கு உனக்கு. அந்த ரசிகர் கூட்டத்தை நான் வராதன்னு சொல்லலையே, அரசியலுக்கு வராதன்னு சொல்லலை. அரசியல் கற்றுக்க, அரசியல் கற்றுக்க, உன்னுடைய கூட்டத்தை ஒருங்கிணை, அமைப்பாளர்களை ரெடி பண்ணு, அவங்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடு, கலா அரசியல் பண்ணு, போராடு, போராட்ட களத்தில் இறங்கு, முழுசாக வரலாறு தெரிஞ்சிக்க, அப்புறமா இறங்கு. ஸ்டாலின் முதல்வராக இருந்து ஸ்டாலினை வந்து பேப்பர் பார்த்து படிக்கிறாரு அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ண அந்த கும்பல் இன்னைக்கு விஜய் பேப்பர் பார்த்து படிக்கிறத கிண்டல் பண்ணலையே. ஏன் அந்த கிண்டல் பண்ண கும்பல் அந்த tvk group இருந்துச்சுல்ல, ஏன் பண்ணலை? இந்த நாங்கள் பேசுறது தமிழ்நாட்டுக்கு மேலே உள்ள அக்கறை. இந்த அக்கறை எல்லாருக்கும் வேணும். இந்த அக்கறை இந்த கட்சிலாம் வரக்கூடாது, வேற ஒரு கட்சி தான் வரணும் அப்படி எந்த கட்சி வரணும்? எந்த கட்சிக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு? இப்போ நமக்கு மேலே பெரிய இடி ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு நம்மளை போட்டு நசுக்கிறதுக்கு. அந்த இடிக்கு உள்ள வந்துடாமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக எவன் நிற்கிறானோ அவன் பக்கத்தில் நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். அதைத்தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக திமுக பண்ணுற எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏற்றுக்க வேண்டிய விஷயங்கள், எதிர்க்க வேண்டிய விஷயங்களை அப்புறம் பார்த்துப்போம், அதெல்லாம் சின்ன பிரச்சனை. இப்போ என்ன இந்த 26 தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் அந்த பாஜக மிகப்பெரிய காய் நகர்த்திக்கிட்டு இருக்கு. அந்த காய் நகர்த்தலுக்கு இங்கே உள்ள தற்குறிங்க தனக்கு தெரியாமலே துணை போய்கிட்டு இருக்காங்க. அதை தடுக்கணும். அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசியல் உங்களுக்கு தெரியாது. இது எப்போ தெரியுமா தெரியும்? ஒருவேளை இந்த போராட்டங்கள், நாங்கள் பண்ணுற போராட்டங்கள் முறியடிக்கப்பட்டு அந்த பிஜேபி சார்ந்த ஒரு கும்பல் இங்கே ஆட்சி அமைக்கும் பொழுது தான் எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் நெட்டக இருந்து பார்த்து சொல்கிறோம், அது நெருப்பு, அதுக்கிட்ட ஜாக்கிரதையா இரு, அதை நெருங்க விடாதன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்களாம் அந்த நெருப்பை போய் தொடுறதுக்கு ஆசைப்படுறீங்க. நீங்கள் தொட்டால் உங்களை மட்டும் சுடாது, எங்களையும் சேர்த்து சுடும். நாங்கள் தற்காப்பாக இருக்கிற எங்களையும் சேர்த்து சுடும். சுட்ட பிறகு அப்புறம் ஈஸியாக மன்னிப்பு கேட்டுருவீங்க, தெரியாமல் நாங்கள் இது புரியல எங்களுக்கு, நம்ம எல்லாம் இனிமேட்டுக்கு ஒன்று சேருவோம்பிங்க. காயம் பெற்ற பிறகு மன்னிப்பு கேட்டு அதுக்கு மேற்பட்டு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் புத்திசாலித்தனமா என்ன? கிடையாது. நம்மளுடைய களப்பணி இப்போ என்னவா இருக்கணும்னாக்க, நம்மளுடைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை பெரும்பான்மையாக அனுபவிச்சுட்டு இந்த தமிழ்நாட்டை முழுமையாக ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு ஒரு கும்பல் துடிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அந்த கும்பல் நல்ல கும்பலாக இருந்தால் பரவாயில்ல. அந்த கும்பல் நல்ல கும்பலும் கிடையாது, நல்ல சிந்தனை உள்ள கும்பல் கிடையாது. சனாதனத்தையும் மனு தர்மத்தையும் தூக்கிட்டு தலையில தூக்கிட்டு சுமக்கிற கும்பல் அது. சனாதனமும் மனு தர்மமும் இந்த மக்கள் அடிமையாக இருக்க வேண்டும்ன்ற மிகப்பெரிய கோட்பாட்டை கொண்ட ஒரு அமைப்பு அது. அதை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவு வந்துடக்கூடாது, அது இங்கே உள்ள வந்துடக்கூடாது. அதுதான் இப்போ எங்களுக்கு பெரிய பிரச்சனை. நீங்க சொல்ற சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் அது பிரச்சனை தான். முதல்ல வெள்ளத்தை தடுப்போம், அப்புறமா காவாயை சுத்தம் பண்ணுவோம்.
நீ காவாயை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறப்ப வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிட்டுன்னா என்ன பண்ணுவ? அதுதான் இந்த புரிதல் மக்கள் எல்லாத்துக்கும் வேணும். தேர்ந்தெடுங்க, மூணாவது ஒன்று வரட்டும், நல்ல அரசியல்வாதியை தேர்ந்தெடுங்க. யாராவது வரட்டும், வந்தால் எல்லாரும் ஆதரவு கொடுக்கலாம். எப்படி ஒரு 60 படம் 70 படம் நடிச்சிட்டாக்கா இவர் நல்லா அரசியல் பண்ணிடுவாரா? என்ன புரிதல் இது? அவர் நல்ல நடிகர், அவ்வளோதான். நல்ல என்டர்டெய்னர், அதுவும் நல்ல நடிகர்னு கூட ஒரு அம்பிகா மேடம் அழகாக ஒன்று சொன்னாங்க. அவர் நான் சிறந்த நடிகர் கிடையாது, நல்ல ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ ரஜினிக்கு இல்லாத கிரேஸா இந்த மக்கள் எவ்வளோ தூரம் தூக்கி போட்டாங்க. நாங்கள் என்னமோ மக்களை போய் தடுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்க. மக்களை தடுக்கலை நாங்கள் கிடையாது, மக்களுக்கு புரிய வைக்கிறோம். மக்களுக்கு விஜய்க்கு நீ ஓட்டு போடாதன்னு சொல்ல கிடையாது. நான் போட்ட பதிவுலாம் கவனிச்சிங்கன்னா விஜயை தான் சொல்லியிருக்கேன். நீ அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு உள்ளவா, உன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்து அப்படிதான் சொல்லியிருக்கேன். இது மிகப்பெரிய போராட்ட களம். இதில் நீ உள்ளே இறங்குனீங்கன்னா மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் சாதாரண அடி, இப்போ விழுந்திருக்கிறது சாதாரண அடி, இன்னும் பெருசாக விழும். சாதாரணமாக ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்துட்ட பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு தன்னுடைய கூட்டத்தில், இதுக்கு தார்மீக பொறுப்பு நான் தான் எடுக்கணுன்ற அந்த ஒரு பெருந்தன்மையே இல்லாத தலைவன் எப்படி ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக இருக்க முடியும்? அதுதான் எங்களுடைய கோபம், எங்களுடைய கொந்தளிப்பு. நாங்கள் மக்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணல. மக்கள்லாம் விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க, விஜய் கெட்டவர், விஜய் நான் நடிகையெல்லாம் குத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, இப்படியா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்? அதெல்லாம் கிடையாது. மக்கள் முடிவெடுக்கட்டும், அது மக்களுடைய சுதந்திரம், உரிமை. ஆனால் மக்களுக்கு சில விஷயங்களை கொண்டு சேர்க்கிறது எங்களுடைய கடமை, எங்களை போல நடுநிலையான ஆளர்களுடைய கடமை. அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை புரிஞ்சுங்க, நீங்களும் புரிஞ்சுங்க, உங்கள் சார்ந்த எல்லாருக்கும் புரியவும் வையுங்க. நாங்களுமே மூன்றாவது ஒரு நல்ல அரசியல் வராதான்ற ஏக்கத்துல தான் இருக்கோம். எங்களுக்கும் அழுத்து போச்சு, அதிமுக திமுகன்னு மாற்றி மாற்றி ஆளை வச்சு வச்சு எங்களுக்கும் அழுத்து போச்சு. வேற இல்லையே, வர்ற எல்லா பயிலுமே சரியில்லாத மனநிலையில் உள்ளவனை கொண்டு வந்து நான் எப்படி ஆக்குவேன்? அதுக்கு ஏற்கனவே இருக்கிற அதான் ஒண்டை வந்த பிடாரியை விரட்டுறதுக்கு ஊர் பிடாரிக்கிட்ட போனாலும் அந்த கதையா எல்லாம் இருக்கு. அதுக்கு நான் ஒண்டை வந்த பிடாரியவே சமாளிச்சுட்டு போயிடுவேன். நான் ஏன் ஊர் பிடாரிக்கிட்ட போய்கிட்டு இதையே சமாளிச்சுட்டு போயிடுவேன். அப்படி அந்த ஒரு மனோநிலை தான் எங்களுக்கு. அதனால் முதல்ல போடுற பதிவை சரியாக பாருங்க. நாங்கள் விஜய்க்கு எதிராக மக்களை ஓட்டு போடாதீங்க, விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது அதெல்லாம் சொல்ல கிடையாது. விஜயே நீ நல்லபடியாக கற்றுக்கிட்டு வான்னு தான் சொல்கிறோம். நீ வா, மூன்றாவது அரசியல் வர்றது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நீ வா, கற்றுக்கிட்டு வா, அரசியலை கற்றுக்கிட்டு வா. யாருக்கும் பலிகடா வாக்கிடாத. உன்னை நம்பி இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை கொண்டு போய் ஒரு தீய சக்திகிட்ட அடகு வச்சிடாத. உன்னை நம்பி உன்னை தலைவன் பெரிய கடவுள்ன்ற ரேஞ்சில் பார்க்குற என்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் கொண்டு போயிட்டு நீ அடகு வச்சிடாத வேற ஒரு இடத்துல. அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த மாதிரியான பதிவுகள் போடுறோம். இருந்தாலும் இந்த பதிவுக்கு நீங்கள் பதில் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி எதிர் மெசேஜை வரும்பொழுது தான் எங்களால் அதுக்கு ரிப்ளை பண்ணுறப்ப இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்ல முடியும். ரொம்ப நன்றி.